விபத்தில் சிக்கிய பாண்டியா மிகப்பெரிய ஒரு துயர் சம்பவம் இப்போ ஏற்பட்டிருக்கு. குறிப்பாக அதிக மதுவால் தான் அவர் இப்போது மது போதையில் விபத்தில் சிக்கியிருக்கிறதா மிக முக்கியமான தகவலும் வெளியாக இருக்குது. Cricket உலகமே இப்போது கண்ணீரில் மூழ்கியிருக்காங்க. அந்த இளம் வீரர் இப்படி செய்வான்னு சொல்லி யாருமே எதிர்பார்த்திருக்க மாட்டாங்க. அதாவது இந்திய கிரிக்கெட்டுடைய மிக முக்கியமான இளம் வீரர் ஹர்திக் பாண்டியா, இவர் தான் அடுத்த கேப்டனாக இந்திய அணியில் ஜொலிக்க போகிறாரு அப்படிங்கிற மாதிரி பிசிசிஐ முடிவு பண்ணி வச்சுருக்காங்க. எப்போதுமே பிசிசிஐ பொறுத்த வரைக்கும் இந்திய அணியில் யார் கேப்டனாக இருக்கணும், யார் துணை கேப்டன், ஃப்யூச்சர் கேப்டன் யார், யாருக்கு என்ன மாதிரியான பேட்டிங் பவர் தரணும், பவுலிங் பவர் தரணும், யார் எந்த மேட்ச்சில் கலந்துக்கணும் அப்படிங்கிற ஏகப்பட்ட செட்சில் எப்போதுமே போட்டு வச்சுட்டு இருப்பாங்க பிசிசிஐ. அதன்படி தான் அவங்களுடைய பிளானை கொஞ்சம் கொஞ்சமாக எக்ஸிக்யூட் பண்ணுவாங்க. அந்த வகையில் ஹர்திக் பாண்டியாவுக்குன்னு தனி இடம் இருக்குது பிசிசிஐயில். அவங்கள பொறுத்த வரைக்கும் எப்பயோ டிசைட் பண்ணிட்டாங்க, ஹர்திக் பாண்டியா தான் ஃப்யூச்சர் இந்தியனுடைய கேப்டன், அவர் தான் இனி இந்தியனுடைய மிக முக்கியமான ஃப்யூச்சர் அப்படிங்கிறத. அதனால தான் தொடர்ந்து ஹர்திக் பாண்டியாவுக்கு ஏகப்பட்ட வாய்ப்புகளை பிசிசிஐ தொடர்ந்து வழங்கிட்டே இருக்காங்க. அதை புரிஞ்சுக்கிட்ட எம்ஐ அணி கூட கடைசியாக நடந்த Ipl மேட்ச்சில் ரோஹித் சர்மாவை கேப்டன் பதவி வந்து திடீர்னு விலக்கிட்டு ஹர்திக் பாண்டியாவை கேப்டனாக மாட்டுறாங்க. இப்படி எல்லாருமே ஹர்திக் பாண்டியா மேலே மிகப்பெரிய நம்பிக்கை வச்சிருக்கிறது மிக முக்கியமான காரணம் அப்படின்னா, ஹர்திக் பாண்டியாவை பொறுத்த வரைக்கும் பவுலிங் செம்மையாக போடுவார், பேட்டையும் ஆசம் வேற லெவலில் பண்ணுவார், அதோட ஃபீல்டிங் சொல்லியே தேவையில்ல, அவரை மிஞ்சி எந்த ஒரு பாலும் அவர் தாண்டி போகாது. இப்படி இந்திய அணியில் ஆல்ரவுண்டர் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப கம்மியாக தான் இருக்காங்க. ஸோ நம்மக்கிட்ட பேட்ஸ்மேன் இருக்கலாம், பவுலர் இருக்கலாம், ஆனால் ஆல்ரவுண்டர் தான் அதிகமாக தேவைப்படுவாங்க. அப்படி இருக்கக்கூடிய மிக முக்கியமான திறமை வாய்ந்த வீரர் அப்படின்னா ஹர்திக் பாண்டியா. ஆனால் இவ்வளோ திறமைகள் இருந்தும் கூட அவருக்கு இந்த மது போதையின் காரணமாக இப்போது கார் விபத்தில் சிக்கியிருக்காரு அப்படின்னா அதற்கு மிக முக்கியமான காரணமே அவருடைய மனைவி தான். ஸோ அவர் மனைவிக்கும் அவருக்கும் ஏற்பட்ட கருத்து வேறுபாடுகள், இருவருமே காதலிச்சு தான் திருமணம் பண்ணிட்டாங்க. இவங்களுக்கு ஒரு ஆண் குழந்தையும் இருக்கு. இந்த நேரத்தில் ஹர்திக் பாண்டியா தனது இந்திய அணியில தனக்கென ஒரு நீங்காத இடத்த பிடிச்சிருக்காரு. ஏகப்பட்ட மேட்ச்களை அவர் தான் இப்போ துணை கேப்டன் மற்றும் கேப்டனாக இருக்காங்க. சொல்லப்போனால் நடக்கவிருக்கக்கூடிய இந்தியா இலங்கை மேட்ச்ல கூட ஓடிஐ மேட்ச்ல ஹர்திக் பாண்டியா துணை கேப்டனாகவும் டி டுவெண்ட்டி மேட்ச்ல கேப்டனாகவும் இருக்காரு. இப்படி இருக்க நிலைமையில ஹர்திக் பாண்டியாவுக்கு எப்படி இந்த விபத்து ஏற்பட்டுச்சு அப்படின்னா, ஹர்திக் பாண்டியா தனது மனைவி கூட ஏற்பட்ட சண்டையின் காரணமாக பிரிஞ்சு வாழ்ந்துட்டு இருக்காரு. ஆனா ஒரு பக்கம் எங்க போனாலுமே உங்க மனைவி என்னாச்சு, என்ன பிரச்சனைன்னு சொல்லி கேட்கறாங்க. அது அவருக்கு தீவிரமான ஒரு மன உளைச்சலை உள்ளாக்கியிருக்கு. அதன் காரணமா கொஞ்சம் மதுக்கு அடிமையாக ஆரம்பிச்சிருக்காரு. தினம் தினமும் அளவுக்கு அதிகமாக மது குடிக்க ஆரம்பிச்சிருக்காரு. அப்படி மது போதையில அவரு காரை ஓட்டிக்கிட்டு வீட்டுக்கு போற அந்த இரவு நேரத்துல தான் அவருடைய காரானது விபத்துல சிக்கியிருக்காம். அப்படி விபத்துல சிக்கப்பட்ட ஹர்திக் பாண்டியா பலத்த காயத்தோட அவர் இப்போ மருத்துவமனையில அனுமதிக்கப்பட்டிருக்காராம். அவருக்கு தேவையான சிகிச்சைகள் எல்லாமே அளிக்கப்பட்டு இருக்கு அப்படின்னும், இதன் காரணமா அவர் வரக்கூடிய இலங்கை டி டுவெண்ட்டி மேட்ச்ல கேப்டனாவோ சக வீரராவோ ஒரு நல்ல பிளேயராகவோ செயல்பட அதிகமான அளவுக்கு வாய்ப்புகள் இல்லை அப்படின்ற மிக முக்கியமான தகவல்கள் இப்போ இணையத்தில் வெளியாகி ரசிகர் மத்தியில மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சியை தான் ஏற்படுத்தியிருக்கு.